காருண்யா நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் வேந்தர் இயேசு அழைக்கிறார் ஸ்தாபனர் டாக்டர் பால் தினகரன் அவர்களின் அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் சென்னை பிராட்வேயில் உள்ள இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்தில் கொண்டாடப்பட்டது. முன்னதாக டாக்டர் பால் தினகரன் அவரது துணைவியார் எவாஞ்சலின் பால் தினகரன் மற்றும் அவரது குடும்பத்தினர் உடன் கேக் வெட்டி உற்சாகமாக கொண்டாடினர். அதுமட்டுமின்றி சிறப்பு பிரார்த்தனை ஜெபம் கூட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஏழை எளிய குடும்பங்களுக்கு ஒரு மாதத்திற்கு தேவையான அரிசி, பருப்பு உள்ளிட்ட மளிகை பொருட்கள் வழங்கினர்.
பேர் மாணவ மாணவிகள் இருக்கிறார்கள். நானும் இயேசு அழைக்கிறார், காருண்யா, சீஷா நிறுவனங்கள் அதில் வேலை செய்யும் மக்களும் சேர்ந்து இன்று பலருக்கு இரத்த தானம் கொடுத்து அவர்களை வாழ வைக்கும்படியாக ஒரு வழி செய்திருக்கிறோம். ஆகவே நாம் வாழ்வு கொடுப்போம் வாருங்கள், ஜனங்களுக்கு கண்ணீரை துடைத்து அவர்களை வாழ வைக்கும் சேவையிலே இன்னும் ஈடுபட எங்களை ஒப்புக்கொள்கிறோம்.
இது வரைக்கும் எவ்வளோ பேர் இந்த ரத்த தானம் வந்து பண்ணியிருக்கோம்? இதனால் எத்தனை பேர் வந்து பலன் பெற்றாங்க, பயன்?
இப்போ இந்த முறை ஏறக்குறைய எழுநூறு பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள் இந்த இரத்த தானத்தின் மூலமாக. இது ஒவ்வொரு வருடமும் நடைபெற்று வருகிறது.
இந்த வருடம் எத்தனை பேருக்கு
அது எழுநூறு பேர்.
இந்த இளைஞர்களுக்கு என்ன?
இன்றைய இளைஞர் சமுதாயத்திற்கு நான் சொல்ல விரும்பும் காரியம், நீங்கள் மற்றவர்களுக்கு உங்கள் வாழ்க்கையை தியாகம் செய்து அவர்களுடைய கண்ணீரை துடைக்கும் பணியிலே சேவையிலே ஈடுபடும் பொழுது ஆண்டவன் உங்களை வாழ வைப்பார், உங்களை செழிக்க வைப்பார், உங்களுக்கு ஒரு நன்மை கொடுப்பார், ஒரு நல்ல எதிர்காலம் கொடுப்பார். நீங்கள் தான் அப்படிப்பட்ட ஒரு இந்தியாவை வாழ்வு கொடுப்போம் வாருங்கள் என்று சொல்லி படைக்க வேண்டும் என்று நான் உங்களை அழைக்கிறேன்.